குமரவேல் திடீர்னு பாண்டியனோட வீட்டுக்கு போயிடுறாங்க. பாண்டியன் வீட்டுக்குள்ளே போனோன்னே வந்துட்டு அங்கே ஹாலில் எல்லாருமே உட்காந்துருக்காங்க. பாண்டியன் பார்க்குறாங்க. அவனை பார்த்தோன்னு வந்துட்டு என்னாச்சு, ஏன் இதுக்கு இங்கே வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் எழுந்திரிச்சு நிற்கிறாங்க. பார்த்தோன்னா கதிர் வந்துட்டு எதுக்குடா எங்கள் வீட்டுக்குள்ளே வந்திருக்கிற நீ, என்னடா பிரச்சனை பண்ண வந்திருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு சட்டை பிடிக்க போறாரு. அப்போ பாண்டியன் வந்துட்டு டேய் கொஞ்சம் அமைதியாக இருங்கடா, ஏதோ சொல்ல வந்திருக்கான் வம்சம், இருங்கடா அமைதியாக இருங்கடா, வராதவன்லாம் வீட்டுக்கு வந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு மாமா என்னை மன்னிச்சிருங்க, அத்தை என்னை மன்னிச்சிருங்க, நான் கோர்ட்டு வாசல் முன்னாடி எல்லாத்தையும் மன்னிப்பு கேட்டேன், ஆனால் எதுவுமே பேசாமல் போயிட்டீங்க. இப்போ தான் நான் கேள்விப்பட்டேன் அரசிக்கு மறுபடியும் வந்துட்டு சதீஷை கல்யாணம் பண்ணி கொடுக்குறதா நான் கேள்விப்பட்டேன் நான் அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு எப்படா தெரியும் அப்படிங்கிற மாதிரி கோமதி ரொம்ப கோவமாக கேட்குறாங்க. அத்தை அங்கே வந்து சுகன்யா அவங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, அப்போ தான் நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவளுக்கு இதே வேலையாக போச்சு, இங்கே இருக்கிறது அங்கே, அங்கே இருக்கிறது இங்கே சொல்கிறதே வேலையாக போச்சு, எத்தனை தடவை சொன்னாலும் கேட்க மாட்டேயா அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யான்னு சொல்லி சத்தம் போட்டு கூப்பிட்றாங்க. அப்போ பழனி சுகன்யா வெளில வராங்க. என்னாச்சுங்க? டேய் குமரவேல் நீ எப்படா இங்கே அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாம் நீ பண்ண வேலை தாம்மா, நீ போய் அங்கே இங்கே நடக்கிறதெல்லாம் போய் சொல்லிட்டு இருந்திருக்க, அதனால தான் அவன் அதை கேள்விப்பட்டோன்னே இங்கே வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி அதை உங்களோட பேச்சில் அப்புறமேல் வச்சுக்கலாம், கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்குறாங்க. ஆமாம் என் பொண்ணுக்கு இப்போ வேலை இப்போ வந்து கல்யாணம் ஏற்பாடுலாம் பண்ணிட்டு இருக்கேன், இப்போ என்ன மறுபடியும் அவ்வளோ ஏதாவது என் பொண்ணு மனசை மாற்றி ஏதாவது கடத்திட்டு போய் ஏதாவது பண்ணலான்னு சொல்லி யோசிச்சிருக்கியா, பிளான் பண்ணியிருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னங்க மாமா இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாப்பா நீ பண்ண வேலை அப்படி தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து கதிர் சொல்கிறாங்க, பார்த்தியாப்பா நீங்கள் வந்துட்டு உள்ளே வந்தோன்னே வந்துட்டு பேசிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் கொடுத்தீங்கல்ல, அவன் உள்ளே வந்து என்ன பேசிட்டு இருக்கிறான் பாருங்க, அவளுக்கு கல்யாணம் ஆனால் என்ன ஆகாட்டி இருந்தா என்ன, என் தங்கச்சி பற்றி பேசுறதுக்கு இவனுக்கு என்ன அருகதை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாரு கதிர், நீ பேசுறதுக்கு எல்லாத்துக்கும் வந்துட்டு நான் ஒத்துக்கிறேன், நான் தப்பு பண்ணிட்டு இருந்தா இல்லைனாலும் சொல்லலை, ஆனால் இப்போ மனசார மன்னிப்பு கேட்குறேன், நான் மன்னிப்பு நான் கேட்டுட்டேன், நீங்கள் மன்னிச்சு என்னை வந்துட்டு இப்போ எனக்கு கேஸை வாபஸ் வாங்கியிருக்கீங்க, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தியாப்பா கேஸை வாபஸ் வாங்கினது பெரிய தப்பாக போச்சு, வெளில வந்துட்டு என்னென்ன வேலை பார்த்துட்டு இருக்கிறான் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் எதுவுமே பார்க்கலப்பா, நான் வந்து மன்னிப்பு மட்டும் தான் கேட்டிருக்கேன், அரசிக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணிங்கன்னு சொன்னீங்க, ரொம்ப சந்தோஷம், சதீஷ் கூட போய் நிம்மதியாக அவள் சந்தோஷமாக வாழட்டும், இல்லை நல்லா சொல்லலை, அவள் கல்யாணத்துக்கு நான் ஒருபோதும் ஒரு துளியோண்டு ஒரு நிமிஷம் கூட நான் வந்து தடையாக இருந்துட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஏன்ப்பா இங்கே ஏறி இங்கே வீடு படியேறி வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி கோமதி கேட்குறாங்க. இருங்கத்த, ஒரே ஒரு விஷயம் மட்டும் என் மனசுக்குள்ளே இருக்குது, அதை நான் டேரெக்டாக உங்ககிட்டயே நான் கேட்டேன்னா போதும், நான் அப்பத்தா கிட்ட சொல்லி கேட்கலான்னு தான் நினச்சேன், ஆனால் இருந்தாலும் வந்துட்டு நான் பண்ண தப்புக்கு அவங்களாம் இவ்வளோ நாள் எனக்கு நினச்சி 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 இத்தனை நாளாக வந்து அழுததெல்லாம் போதும், அதனால தான் சரின்னு சொல்லிட்டு நம்மளே வந்து கேட்டுடலாம், என்னை அடித்தாலும் பரவாயில்ல, இந்த நினச்சி நீங்கள் எனக்கு வந்து ஏதாவது பாவ மன்னிப்பு கொடுத்தாலும் பரவாயில்ல, எதாக இருந்தாலும் டேரெக்டாக கேட்டுடலான்னு தான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ சத்தம் கேட்டு அரசி வெளில வந்துடுறாங்க. அரசி பார்த்தோன்னே அரசி என்னை மறுபடியும் மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு கால் விழுவ போகிறாங்க. அப்பா அப்பா நீ திரும்ப திரும்ப கால் விழுந்துட்டே இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து கோமதி வந்து தடுக்க போகிறாங்க. அப்போ வந்துட்டு இல்லைங்க அத்தை, எத்தனை தடவை கால் விழுந்தாலும் எனக்கு வந்து மன்னிப்பே எனக்கு கிடைக்காது, பாவம் பாவம் பண்ணிட்டேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி இப்போ வந்த விஷயத்த சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து பாண்டியன் கேட்குறாங்க. இல்லை அரசிக்கு கல்யாணம் ஏற்பாடு அதான் சொல்லிட்டே திரும்ப திரும்ப எத்தனை தடவை சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அவளுக்கு அங்கே கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரே ஒரு நிமிஷம் ஒரு சான்ஸ் கொடுக்குறீங்களா, எனக்கு என்னைய வந்து அரசி கல்யாணம் பண்ணிக்கிறாளா அப்படின்னு சொல்லி மட்டும் கேட்டு சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்களாங்க, வீட்டுக்குள்ளே விட்ட பாவத்துக்கு அரசி போனால் போதும்னு சொல்லிட்டு கேஸை வாபஸ் வாங்கின பாவத்துக்கு என்ன பேச்சு பேசுகிறான் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதியை அடிச்சிடுறாருங்க சட்டுன்னு. அத்தை நீங்கள் என்னை அடித்தாலும் பரவாயில்ல, நான் என் மனசுக்குள்ளே உறுத்திக்கிட்டே இருந்தது, அவளை இனிமேல் நான் கண்டிப்பாக நல்லபடியாக நான் பார்த்துப்பேன். அவள் உண்மையாலுமே நான் அவள் வந்து என்னை மனசார விரும்பினாதான், நான் தான் அவளை விரும்பலை, அவளை என்னை அவளை நம்பி என்னை நம்பினதுக்கு தான் நான் இவ்வளோ பெரிய பாவம் பண்ணிட்டேன், அதுக்காக தான் நான் சொல்கிறேன், கடைசி வரைக்கும் அவளை நல்லபடியாக நான் வச்சு பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னடா பேசிட்டு இருக்கிற நீயே, உங்கள் வீட்டில் இந்த விஷயத்தை நீ சொல்லிட்டு தான் வந்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அங்கெல்லாம் சொல்லாமல் என்ன தைரியத்தில் எங்கள் வீட்டு படியேறி இப்படி வந்து பொண்ணு கேட்டு நின்றுருக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து கோமதி அடிக்கிறத பார்த்தோன்னு வந்துட்டு கதிர் ரொம்ப கோவப்பட்டு அடிக்க வராரு. கோமதி கொஞ்சம் அமைதியாக இரு, வீடு தேடி வந்தவங்களை இப்படி தான் நீ அடிப்பியா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க அவன் என்ன பேச்சு பேசிட்டு இருக்காங்க பாருங்க, போனால் போதும்னு சொல்லிட்டு இவன் வந்துட்டு வந்து ஒரு கேஸை வந்து வாபஸ் வாங்கினதுக்கு இப்போ வந்துட்டு பொண்ணு கொடுக்குறீங்களான்னு வந்து கேட்டுருக்கான், என்ன ஒரு திமிரு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன்டா நீ பண்ணதெல்லாம் பத்தலையாடா, என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிட்டு போய் என் கண்ணெதிர்க்கே நீ எப்படியெல்லாம் குடும்பப்படுத்தின, மீண்டும் வந்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க நீ நினச்சிட்டு இருக்கிறியா நீயே, போதுண்டா நிப்பாட்டு, நீ இதுக்கு மேலே ஏதாவது பேசியிருந்தீங்கன்னா அப்புறம் நான் கொலகாரனாயிருவோம், ஒழுங்கு முறையை வீட்டை விட்டு கிளம்புடா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பாண்டியன் சொல்கிறாங்க, இங்கே பாரு தெரிஞ்சோ தெரியாமல் பெரிய தப்பு பண்ணிட்டப்பா, அதெல்லாம் வந்துட்டு உன்னால் வந்து வீட்டில் இருக்க மற்றவங்கள யாரும் வருத்தப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பெரிய மனசு பண்ணி தான் வீட்டில் இருக்கவங்க நாங்களாம் யாருமே சொல்லலை, அவளே தான் வந்து முடிவு பண்ணி உன்னை வந்து ஜாமீன் உன்னை வந்து கேஸ்லேருந்து வாபஸ் வாங்குறேன்னு சொல்லி என் பொண்ணு சொன்னா, ஆனால் அதுவே சாக்கா வச்சுட்டு மறுபடியும் வந்து பொண்ணு கொடுன்னு கேட்குற பத்தியா, இந்த இடத்துல தான் நீ பெரிய தப்பு பண்ணுற அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க மாமா, நீங்கள் சொன்னீங்கன்னா சரிதான், கொடுக்கலன்னா சரி, அரசிக்கு விருப்பம் இல்லைனாலும் சரிதான், இருந்தாலும் வந்துட்டு நம்ம கேட்காம விட்டுட்டோமேன்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் நம்ம வந்து கவலைப்பட்டுறக்கூடாதுல்ல. நான் இப்போ சொல்கிறேன் பாருங்க, இனிமேல் நான் யாரையும் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறதே கிடையாது. எனக்கு வந்து கோர்ட்டில் தண்டனை கொடுக்காம இருக்கலாம், அரசையும் வந்து கேஸை வாபஸ் வாங்கியிருக்கலாம், ஆனால் நான் பண்ண தப்புக்கு நானே இந்த ஜென்மத்தில் தண்டனை அனுபவிக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். அரசி கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்கன்னா நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன், அவளை வச்சு நல்லபடியாக நான் பார்த்துப்பேன், அப்படி இல்லைன்னா இந்த ஜென்மத்தில் கண்டிப்பாக நான் யாரையும் கல்யாணம் பண்ணிக்க போகிறதே கிடையாது, இது சத்தியம், இது வந்து நான் கும்பிட்ற சாமி மேலே சத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. இதை கேட்டோன்னு வந்துட்டு பாண்டியன் என்ன இவன் இப்படியெல்லாம் பேசிட்டு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ அரசி எதுவுமே சொல்லாமல் நின்றுருக்காங்க. அப்போ வந்துட்டு சுகன்யா சொல்கிறாங்க, பார்த்தீங்களா அன்றைக்கே நான் சொன்னேன்ல இவன் ரொம்பவே திருந்திட்டான், முன்னாடி மாதிரிலாம் கிடையாது, அவன் வந்து இவ்வளோ தூரம் வீட்டில் வந்து படியேறி வந்து பொண்ணு கேட்குறான்ல, அரசியை கல்யாணம் பண்ணி கொடுங்க, நல்லபடியாக வச்சுப்பான், அவன் பண்ண தப்பெல்லாம் புரிஞ்சுக்கிட்டான்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, நேற்று கூட வந்துட்டு அங்கே சக்திவேல் அவங்க வந்து ரொம்ப கோவமாக வந்து பேசிகிட்டு இருந்தாங்க, எதுக்குடா அப்படி போய் மன்னிப்பெல்லாம் கேட்டேன் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு, நான் எத்தனை நாள் பண்ண தப்புக்கெல்லாம் இப்போ தான் நான் வந்து மன்னிப்பு கேட்குறேன், ஒரு தடவை கிடையாது, நீ எத்தனை தடவை வேணாலும் நான் வந்து அரசி கல்லில் விழுந்து நான் வந்து மன்னிப்பு கேட்கறதுக்கு நான் தயாராக இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவே எடுத்து பேசிட்டானா பார்த்துக்குங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் கேட்டு பழனி இதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் எதுக்குங்க போய் பேச போகிறேன், நீங்கள் வேணால் போயிட்டு அங்கே போய் உங்கள் அம்மாட்டையே கேட்டு வேணால் கேட்டு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு பாண்டியன் எதுவுமே சொல்லாமல் ரூம்குள்ளே போயிடுறாங்க. அப்போ கோமதி இருந்துட்டு, டேய் நீ எதுவும் போய் அடிச்சு கிடிச்சு எதுவும் வச்சு பிரச்சனை பண்ணாதடா, அவனே ஏதோ மந்திரிச்சோட்ட மாதிரி ஆயிட்டான், உண்மையாலுமே வந்துட்டு ரொம்ப திருந்திட்டான் தான் போல இருக்கு, திருந்தவனை போய் சும்மா அடிக்கிறதெல்லாம் ஒரு நியாயமே இல்லை, கதிர் இதோட சரி, இனிமேல் அவனை அடிக்கிறேன் அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு எதுவும் சொல்லக்கூடாது, புரிஞ்சுதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே வருமா ராஜி நீ அவங்ககிட்ட கொஞ்சம் எடுத்து சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அடுத்த வந்துட்டு போய் பாண்டியன்கிட்ட போய் பேச போகிறாங்க. என்னங்க இவன் இப்படி பேசிட்டு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு இனிமேல் வந்துட்டு சதீஷ்க்கு ஏற்கனவே வந்துட்டு வாக்கு கொடுத்தாச்சு, வீடு தேடி வந்தாங்க, கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியாச்சு. இதுக்கப்புறமேல வந்து எங்கள் அக்கா வீட்டில் நான் பகச்சிக்க முடியாது. அதே சமயத்தில் இவன் வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தா நான் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன், இல்லைன்னா நான் இப்படியே இருந்துருவேன்னு சொல்லி சொல்கிறானே, இவனை நம்பி கல்யாணம் பண்ணி கொடுக்குறானே வச்சுக்கோ. அங்கே சக்திவேல் உங்கள் அண்ணா இருக்காரு, உங்கள் அண்ணன் அவன் வந்துட்டு எல்லாத்தையும் மனசுக்குள்ள வச்சுட்டு மறுபடியும் வந்துட்டு நம்ம அரசியை பழி வாங்க மாட்டான்னு என்ன நினச்சியோ அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் கரெக்டு தாங்க, நான் கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னுலாம் உங்கள்கிட்ட நான் சொல்லவே வரல, அதான் அவனை நானே அடிக்கடி நடிச்சிட்டேனே அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, எனக்கு தெரிஞ்சு இது வந்து அவன் வந்து மனசார உண்மையாலுமே வந்து மாறிட்டான் திருந்திட்டான் தான் போல இருக்குது. ஆனால் உங்கள் அண்ணனுங்களாம் வந்து அவனை திருந்த விட மாட்டாங்க. இப்போ வந்து இருக்கலாம், கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு கேட்கலாம். கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் கண்டிப்பாக அரசி லைஃப் ஃபுல்லாக சந்தோஷமாக இருப்பானுங்கிறதுக்கு எந்த ஒரு கேரண்டியுமே கிடையாது. அதனால் ஒரே மனசாக நம்ம வந்து சதீஷ்கே கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், நீ அரசி வந்துட்டு ஒரு நிமிஷம் கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. அரசி போய் கோமதி கூட்டிகிட்டு வராங்க. என்னங்கப்பா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏய் உனக்கு குமரனை நான் கல்யாணம் பண்ணுறதுக்கு ஏதாவது விருப்பம் இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா நீங்கள் வேறப்பா, ஏன்ப்பா முன்னாடியெல்லாம் அவனை கல்யாணம் லவ் பண்ணப்போல்லாம் வந்து உண்மையாலுமே நேசிச்சிருந்தான். ஆனால் வந்துட்டு எப்போ வந்துட்டு என்கிட்ட நடிச்சேன்னு சொன்னாலும் அன்றைக்கே வந்துட்டு அவனை தூக்கி போட்டேன், மனசில் இல்லவே இல்லை. சொல்லப்போனால் சதீஷ் கூட எனக்கு என்கேஜ்மெண்ட் பண்ணப்போ கூட எனக்கு மனசு உறுத்தலாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் அம்பா சமுத்திரத்துக்கு வந்திருந்தப்போ நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னதுக்கப்புறம் அவரும் ஓகே சொல்லிட்டாரு, என்னை நல்லா புரிஞ்சுட்டாரு. புரிஞ்சது மட்டும் இல்லாமல் என்னை நல்லா பார்த்துக்கோன்னு சொன்னார். அன்றைக்கே நான் வந்து மனசில் வந்து மனசார வந்துட்டு நான் வந்து குமரவேலை தூக்கி போட்டேன். அதனால் வந்துட்டு நான் வந்து சதீஷே கல்யாணம் பண்ணிக்கிறேன், குமரவேல் கல்யாணம் பண்ணுற ஐடியாலாம் இல்லை. ஆனால் அவர் வந்து சொல்லிட்டு போனார் பார்த்தீங்களா, கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்கன்னா அரசியை நல்லபடியாக வச்சுப்பேன், அப்படி இல்லை நான் யாருமே கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு, அதுதான் எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. இந்த அளவுக்கு ஒரு மனுஷன் மாறுவார் அப்படிங்கிற அளவுக்கு இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவன் இப்படி வேணால் சொல்லலாம், ஆனால் அவங்க அப்பாவும் சரி அவங்க பெரியப்பாவும் சரி அவன் மனசெல்லாம் ஃபுல்லாலாம் மாறலாம் விட மாட்டாங்க. என் மேலே இருக்கிற கோவத்தை கடைசியில் உன் மேலே பார்ப்பாங்க. அதனால் இதெல்லாம் சரிப்பட்டு வராது அரசி, உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, சதீஷே நீ மனசார கல்யாணம் பண்ணிக்கிறதானே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம்ப்பா, இதில் எந்த ஒரு சந்தேகம் வேண்டாம், நீங்கள் கல்யாண ஏற்பாடு நீங்கள் வாட்டுக்கு தடபுடலாக பண்ணுங்கள், எந்த ஒரு பிரச்சனையும் வேண்டாம், நான் சதீஷவே கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக இருப்பேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. உங்கள் பேரை நான் காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் என்னங்க, அவளே முழு மனசோட தான் சொல்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இருந்தாலும் நம்ம ஒரு நேட்டை கேட்டுக்கணும்ல, அதனால தான் ஏற்கனவே பண்ண தப்பை திரும்பி பண்ணிடக்கூடாதுல்ல, அதனால தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நீங்கள் கல்யாணம் ஏற்பாடு பண்ணுங்கப்பா, சந்தோஷமாக தான் நான் கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்கிறேன்.